Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பொடியை வச்சு ஒரு ஈஸியான weight loss ட்ரிங்க்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது என்ன பொடி, இந்த பொடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா இந்த பொடி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பொடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் இந்த மூணு பொருளையுமே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை முன்னாடி உள்ள வீடியோவில் ஆல்ரெடி போட்டிருக்கேன், வேணும் அப்படிங்கிறவங்க போய் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஒரே ஒரு பொடியை வச்சு தான் இப்போ இந்த ட்ரிங்க்கை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பொடியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் தேன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் சேர்த்துக்கலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு, இந்த அற்புத பானம் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட வெயிட்டை குறைச்சி நம்மளை ரொம்பவே அழகாக மாற்றக்கூடிய இந்த பானத்தை வீட்டிலே இருக்கக்கூடிய வெறும் மூணே மூணு பொருளை வச்சு ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இப்படி இந்த பானத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதம் வரை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஒரு மாதத்தில் உங்கள் உடம்புல இருக்கிற நச்சு காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை தரக்கூடியதான் இந்த பானம். ஏன்னா நம்ம அப்படிப்பட்ட மூணு பொருளை தான் இதில் சேர்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக வேகமாக வெயிட்டை குறைக்க நினைக்கிறவங்க இந்த பானத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.